துர்க்கையும் இந்த வளர்த்தவன் என் சமயபுரத்தால் என்னோட குலதெய்வம் இந்த கிருஷ்ண தாயார் ஒண்ணு.
பாரு மறைக்காது.
இந்த மாசி வெறியண்ணா புளியஞ்சோல கருப்பையா காமாட்சி பெரியசாமி முன்ன வரப்பட்டு இந்த ஓமாந்தூர் எல்லையில வீட்டிருக்கும் பெரியண்ணா பெரியசாமி 21 வந்து 61 பள்ளி தெய்வம் கூட நின்று ஆதியில பிறந்தவன் அந்த ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் அண்ணன் செத்த நேரம் புறப்பட்டு தாயே அம்மா இட்டமணக்கடி காளி தேவியும் இந்த மெய்யான மேல்மலையனூர் விட்டு அங்காள பரமேஸ்வரியா நீ செத்த நேரம் புறப்பட்டு ஆத்தா கண்ணனூரில் வீட்டிருக்கும் கருமாரியும் இந்த மாகாளிக்குடியில வேதாளத்தோட வீட்டிருக்கும் காளியும் வேதாளமும் முன்ன நின்று உறையூர் உஜ்ஜயினி மாகாளி குடமுருட்டி காளி அம்மா மதுக்கர செல்லாண்டி அம்மா தாயே கோணங்கி காளித்தாயே மதுரை வீரா கருப்பண்ணசாமி மூணு மரத்தடி முத்தாயி என்னை வெத்தவளே ஆத்தா அகிலாண்டு கோடி பிரம்மாண்டநாயகி அம்மா ஊரணி காளி துர்கா தேவியாக இருந்து இவ்வாலயத்தில் வீற்றுக்கூடிய நன்னை அம்பிகையை அதர்வண பத்ரகாளி துர்காதேவி பாதலிங்கேஸ்வர பெருமானே முன்னின்று சுருமார் ரத்னேஸ்வர பெருமானும் இந்த வைரப்பெருமானும் 18ஆம் படி பொன்னுஞ்சிரும்பாய் கருப்பண்ண சுவாமி கோணங்கி தாத்தா என் கடம்பரையா ஸ்ரீரங்கம் பெருமாளே ஸ்ரீதேவி பூமாதேவி அத்தையோடு முன்ன இந்த உண்ணாமலையம்மை அண்ணாமலையாரும் ஆணுமாகி பெண்ணுமாகி அர்த்தநாரீஸ்வர பெருமாளும் இறைவா கரூர் வீட்டிற்கும் நன்மை தந்த அங்காரவள்ளி சுந்தரநாயகி பசவேஸ்வர பெருமாள் காஞ்சி காமாட்சி மதுரையில மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமாளும் காசியில விசாலாட்சி சுந்தரேஸ்வர பெருமாளும் ஐயா சுந்தர மகாலிங்கமூர்த்தி ஆனந்தவல்லி அன்னையரே அம்மா சந்தன மகாதேவி தாயாரே சந்தன மகாலிங்கம் சுந்தரமூர்த்தியும் இந்த பிளாவடி கருப்பும் வனப்பேச்சியம்மா தங்கக்காளியம்மன் யோக பைரவரும் இந்த மயிலாம்பிகா பாலாம்பிகா மல்லீஸ்வர பெருமானும் மருந்தாம்பிகா மருந்தீஸ்வர பெருமானும் வெள்ளிங்கிரி ஆண்டவா அம்மா தெத்துப்பட்டி எல்லாம் விட்டு ராஜகாலினி புறப்பட்டு மடப்புரத்தில் காளியும் என் மட்டப்பாறை காளியும் மேட்டுப்பட்டி துர்க்காயும் இந்த எல்லையில் இருக்கக்கூடிய பகவதி அம்மா காளியம்மா மாரியம்மா தாயை கூட நின்னு ஆயிரம் கண்ணடியவளை இருக்கங்குடி மாதிரி செத்த நேரம் புறப்பட்டு ஆத்தா இந்த போடி நாயக்கனூர் மந்தையில என்னோட மெய்யான தெய்வம் கண்ணகி தெய்வம் கூட நின்று இல் சொக்கநாதா மேல் சொக்கநாதா ஏழு எப்பவும் முன்ன புறப்பட்டு உத்தம பத்தினி என் ராக்காயம்மனும் பேச்சியம்மனும் கூட நிற்க. இந்த பழமுதிர்சோல முருகா, பாலமல முருகா, பழனிமல முருகா, திருச்செந்தூர் முருகா, சுவாமிமலை முருகா, திருப்பரங்குன்றம் முருகா, குழந்தை வேலை ஐயா அரகரா அரகரான்னு அழைச்சிரண்டா மொட்டையாண்டி செத்த நேரம் வள்ளி தெய்வானை மலரா முன்ன புறப்பட்டு என் அழகுமல கல்லாரி கோவிந்தா கோவிந்தா மாயவா சுந்தரேஸ்வர பெருமாளே ஸ்ரீதேவி மாதேயத்தில் கூட அட வெள்ள குதிரையில என் கருப்பா பூட்டங்கதவுக்கு சந்தனமடா வாடா சத்திரம் புறப்பட்டு என் சந்திர கருப்பு மெய்யான மேகரைக்கியம் மலையாளி சத்த நேரம் முன்ன ஐயா மான் தோண்டில் பெருமானும் இந்த பாமா ருக்மணி கிருஷ்ண பகவானும் என் முத்து கருப்பையா ஒன்பது சப்த மாதாக்களும் நாடதன்னாசி ஏழுகருப்பா மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வமே முன்னன் பரிகார சுவாமி பேச்சியம்மா நாகாத்தம்மானி கூட இந்த 21 வந்து 61 வெள்ளையத்துல 5 மகாமணியும் இந்த 7 கன்னிமார் தெய்வம் இந்த காராள கருப்பா பட்டமம்மா பாத்தி எல்லாரும் முன்ன வரப்பட்டு என் தூண்டில் கருப்பா இடும்பா பொன்னி வளநாடு சந்தனத்துறை ஐயா முன்ன நின்னு அந்த வையம் விட்டு எல்லாம் விட்டு புறப்படுடா சத்த நேரம் மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வமே கூட நின்னு. கம்மா கரையை விட்டு புறப்படுறா காராளா எழுந்துடா சத்த நேரம் இறைவா பண்ணாரியும் கருமாரியும் பொள்ளாச்சி எல்லாம் விட்டு மாசாணி தாய் அம்மா கொல்லூர் முகாமியும் கொடுங்கலூர் காளியும் சோட்டானிக்கர பகவதி முன்னன் தாயே அம்மா ஆதியில் பிறந்தவளை ஆதிமாரியும் கருவூரில் வீட்டிற்கும் கரூர் மாறி கூட தாயே ஆத்தா அம்மா அம்மா அழுது பழமொழி அம்மா நேரமாச்சுன்னு போய் படுத்துக்காரி என் தங்கமல்லை என்ன வெத்தவள் அல்லவா என் தாயே அம்மா அம்மான்னு அழைச்சா அடுத்த கணமே ஓடோடி வந்து உடலுக்கு என் தாயே ஆத்தா ஐயா உன் குதிரை வரக்குதலா என் பாண்டிமணி வண்டிமணி வீரப்பூர் மகாமணி கட்டள முனியப்பா சிலாணி வெட்டி முனியப்பா கிளைக்காடு முனியப்பா மெத்தக்காடு முனியப்பா இந்த இலையில் இருக்கக்கூடிய நந்தவனத்து முனி முனியப்பா பிள்ளைக்கு எல்லா தெய்வம் அம்மா எனக்கு கன்னிமார்களும் கூட முருகப்பெருமானை பைரவா 9 நவக்கிரகங்கள் ஐயா 88ஆம் மணி கருப்பையா அம்மா அம்மா கூப்பிட்டு அடுத்த நிமிஷம் புறப்பட்டு வருகிறேன் தாயே, எங்களையே போய் படுத்துக்கிட்டு கூப்பிட்டு வச்சதோ பிள்ளை அம்மா அழுது வைக்கிறேனே அம்மா, என் குரல் கேட்கல உனக்கு. காளி தெய்வம் என்ன பெத்தவளே, ஆத்தா பேரு வச்சவளே தாயே, புறப்படி சத்த நேரம் கருப்பா மெய்யான மேகலை இளைஞடா சத்த நேரம் இடுப்பளவு தண்ணியில 6 வருஷம் கூட அம்மான கூப்பிட்டா அடுத்த ஜாபம் இல்லை, எந்த ஜாபமா இருந்தாலும் தட்டி வரேன்னு சொன்னது என் தாய் அல்லவாணி. ஐயா குருதேவா, நித்தம் ஒரு பூசை, நிதமும் ஒரு பூசை, என்னால முடிஞ்சதை செய்வேன், முடியாத நீ கோச்சுக்காத அம்மா. உனக்கு 1000 பிள்ளை தாயே ஆத்தா. அம்மா உனக்கு 1000 பிள்ளைடி அம்மா. நான் அனாதை பிள்ளை அம்மா, அம்மா நான் அனாதை பிள்ளையம்மா. பிள்ளைங்க விட்டு வர இருந்தா கருவறையில உசுரெடுத்துக்கிட்டே தாய் காலடி அம்மா அம்மா.
தாயி பொறுமை.
நான் காய் கட்டுறப்பா.
சொல்லு சாமி.
அப்பா நேரம் காலமாயி எனக்கு பூஜை பண்ணாதீங்கப்பா.
சரி சாமி. சரி
சரி சாமி.
என் நேரத்துக்கு கரெக்டா நான் பூஜை பண்ணி எனக்கு.
சரி சாமி.
சரி தாயி, கோச்சிக்குங்க, கோச்சிக்க வேணாம். பிள்ளைங்கெல்லாம் தெரியாத பிள்ளைங்க, தெரிஞ்சிருக்கு தெரியாமல் இருக்கும், அறிஞ்சிருக்கு அறியாமல் இருக்கேன், மன்னிச்சு ஏற்றுக்கணும். நாங்கள்லாம் உங்கள் பிள்ளைங்க.
அப்பா எல்லா மக்களையும் வாழ வைக்கதான் அப்பா அங்கதான் புறப்பட்டு வந்தேன் இந்த எல்லைக்கு.
சரி தாயி.
சரி சாமி.
என்ன நினைச்சாலே போதும் அப்பா, எங்க இருந்தாலும் காப்பாத்தி விடுடா,
சரி தாயி.
சரி சாமி.
கவலைப்படாம அப்பா.
அண்ணனை ரொம்ப சோதிக்க வேணாம் தாயி, நாங்கள்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க.
எப்பா என் பிள்ளையப்பா, நான் சோதிச்சு பார்த்து
சரி சாமி.
இன்னைக்கு சோதிக்க சோதிக்கத்த ஆனா இந்த அளவுக்கு உயர்த்தி வந்துச்சுனப்பா.
சரி சாமி.
கவலைப்பட என் நான் பார்த்துக்கிறேனப்பா.
சரி தாய்.
அழைச்ச நேரம் வருவனப்பா.
சரி.
எந்த இடமா இருந்தாலும் எந்த நேரமா இருந்தாலும் வலதுல இடதுல அண்ணன் அடங்காக இருப்பாங்க.
சரி தாய்.
அள்ளி கொடுக்கிற கருமா இருந்து சத்தியத்தை பிழைக்கும் அப்பா.
சரி. சரி சாமி.
இது முக்கால் சத்தியப்பா.
சரி சாமி.
அப்பா வந்த ஒரு பிள்ளை செயினை கொடுத்து பறி போய் நிற்குதப்பா.
சரி சாமி. சரி சாமி.
கேளுண்ணா, யாராவது செயினை தொலைச்சிட்டு வந்துருக்கானா?
நகை யாராவது பறி கொடுத்துருக்கீங்களா?
அப்பா திருடு போகல, களவு போகல, அடுத்தவனுக்கு கழட்டி கொடுத்து திருப்பி தருவாங்க.
நகை யாருக்காவது வேற பேத்துக்கு கொடுத்துட்டு வரலையா?
தோடு கொடுத்துடல, தோடு கொடுத்துடல, கை மாத்தா தோடு.
வாங்க.
தோடு தான் கொடுத்தாங்களாமா?
அங்கே இருங்க. தாய் வந்துருச்சு.
எப்பா உன் காரி போய் பார்த்தானப்பா.
சரி சாமி.
அந்த நகையை எண்ணி 30 நாளைக்கு நான் வாங்கி தரேனப்பா.
சரி சாமி.
வாங்கி கொடுத்து பிள்ளைய காப்பாத்தி தரேனப்பா.
சரி சாமி.
இது முக்கால சத்தியமப்பா.
30 நாள்ல சாமி இந்த நகையை வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லுது. வேற ஏதாவது கேக்குறீங்களா சாமி கிட்ட?
என்னன்னா எங்க வீட்டுக்காரருக்கு அந்த படமெல்லாம் எடுத்து விட்டு எனக்கு தொல்லை பண்றாரு. அது எனக்கு அதோட போயிடுச்சா?
ஆமாம்.
ரொம்ப என்னை போட்டு
சாமி மலை ஏறிச்சுமா அங்கே சொல்லுவாங்க.
ஆ.
சாமி அதோட நிறுத்திடுச்சு.
அந்த நகை 30 நாள் கிடக்குதுன்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை, வைங்க வைங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன்.
வாங்கி வாங்கி வச்சிரு, அப்புறம் வாங்கி.